தென்காசி அருகே தன்னை தாக்கிய ஆட்டோ ஓட்டுநரை பழிவாங்குவதற்கு 12ஆம் வகுப்பு மாணவர் பள்ளிக்கு புத்தக பையில் அரிவாள் கொண்டு வந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையினர் பெற்றோரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே மேலப்பாவூர் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வரும் நிலையில் மேலப்பாவூர் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த மாணவனும் மேலப்பாட்டாக்குறிச்சி நடுத்தெருவை சேர்ந்த மாணவனும் இரண்டு பேரும் 12ஆம் வகுப்பில் வரலாறு பிரிவில் படித்து வருகின்றனர். இன்று ஆசிரியர் வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த பொழுது மாணவன் பையிலிருந்து புத்தகத்தை எடுக்கும்போது பையினுள் அரிவாள் இருப்பதைக் கண்ட ஆசிரியர் மாணவரிடம் எதற்காக அரிவாள் கொண்டு வந்தாய் என கேட்டபோது சக மாணவன் தனது வீட்டிற்கு தேங்காய் உரிப்பதற்காக அரிவாள் கேட்டதாக கூறியுள்ளார். சந்தேகமடைந்த ஆசிரியர் தலைமை ஆசிரியரிடம் இரண்டு மாணவர்களையும் ஒப்படைத்துள்ளார். தலைமை ஆசிரியர் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கவே காவல்துறையினர் இரண்டு மாணவர்களின் பெற்றோர்களையும் வரவழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பள்ளி மாணவர்கள் கையில் ஆயுதங்களை கொண்டு வருவதை தடுப்பதற்கும் சிறு வயதில் மாணவர்களின் கையில் இருசக்கர வாகனத்தை பெற்றோர்கள் கொடுப்பதை தடுக்கவும் மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கோரிக்கை எழுந்துள்ளது.